பசியோ துன்பமோ பட்டயமோ வியாகுலமோ உபத்திரவமோ நிர்வாணமோ உம் அன்பை விட்டு பிரிப்பதில்லை, உம் அன்பை விட்டு பிரிப்பதில்லை.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய குருவாய் காணப்படுகிறார். நாம் அவரை பின்பற்றுகிற அவருடைய சீஷர்களாய் காணப்படுகிறோம். இந்த பூமியிலே தோன்றினவர்களில் மிகவும் கவனிக்கத்தக்க ஒரு வாழ்க்கை, ஒரு ஜீவிதம் செய்தவர் நம்முடைய அன்பின் இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். நாம் வாசித்து கேட்ட வசனத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறின அந்த சூழ்நிலையை நாம் அறிந்து கொள்வது மிகவும் நல்ல காரியம். ஒருமுறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்கிறார்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசியில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது இயேசு, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார். உடனடியாக சீமோன் பேதுரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லுகிறார். இயேசு சீமோனை நோக்கி, நீ பாக்கியவான், மாமிசமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று வாக்குத்தத்தங்களை அவர் கொடுக்கிறார். அதன் பிற்பாடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதப்பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்குகிறார். பேதுரு இயேசுவை தனி அழைத்துக் கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்குகிறான். அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை திரும்பி பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவற்றை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவற்றை நீ சிந்திக்கிறாய் என்று கடிந்து கொள்கிறார். இயேசுவோடு காணப்படுவதற்கு ஆசை, அவர் யார் என்ற வெளிச்சம் அவரோடு காணப்பட்டது. ஆனால் அவருடைய சீசனாக காணப்படுவதற்குரிய கிரயத்தை செலுத்த விருப்பமில்லாதவராக, குரு நடந்து சென்ற பாதையில் விருப்பமில்லாதவராக காணப்படுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மூலமாய் கடந்து சென்று எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள் சமீபித்த போது மூன்று பேர் ஆண்டவரிடத்திலே கடந்து வருகிறார்கள். ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்கிறான். அதற்கு இயேசு, நரிகளுக்கு கூடுகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றவுடன் அவன் காணாமல் போய்விட்டான். வேறொருவனை இயேசு பார்த்து, என்னை பின்பற்றி வா என்று சொல்லி அழைக்கிறார். அதற்கு அவன், ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டுகிறான். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்று சொல்லுகிறார். அவனும் இயேசுவை விட்டு விலகி சென்று விட்டான். வேறொருவனும் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவேன், ஆனாலும் முன்பு நான் போய் வீட்டில் இருக்கிறவர்களிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு வருகிறேன், எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வந்து கேட்கிறான். இயேசு அவரை பார்த்து, கலப்பையின் மேல் தன் கையை வைத்துவிட்டு பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவனும் ஆண்டவரை பின்பற்றாமல் சென்றுவிட்டான். அவர்களைப் போல இந்நாட்களில் இயேசுவின் சீசனாக காணப்பட ஆசை, ஆனால் அதற்குரிய விலைக்கிரயத்தை கொடுக்க யாரும் விருப்பம் இல்லாதவர்களாய் காணப்படுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை பின்பற்றுவதற்கு தன்னைத்தான் வெறுக்கிற ஒரு வாழ்க்கை செய்ய வாழ வேண்டும். நமக்கு பிரியமானதையும் விருப்பமானதையும் செய்யாமல் கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை சோதித்து அறிந்து அதை செய்யும்படியாக நம்மை தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிப்போம். அது மாத்திரமல்ல, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். இயேசுவின் சிலுவை அல்ல, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு எழுந்து நாம் புறப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். சிலுவை என்றாலே பலியாக மாறுகிற ஒரு இடம். அனுதினமும் நம்முடைய சிலுவையை சுமப்பது என்பது ஒவ்வொரு நாளும் நம்முடைய மாம்ச சிந்தைகளை சிலுவையில் அடுத்து கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்ற சிந்தையில் வாழுகிற ஒரு வாழ்க்கையாகும். அதன் பிற்பாடுதான் என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஒருவன் அவரை பின்பற்ற விரும்பினால் இரண்டு அடிப்படையான தகுதிகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். ஒன்று, நம்மை தாமே பரிபூர்ணமாய் வெறுக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். அதற்குரிய பலன் நித்தியத்தில் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு அதிகமாக தருகிறவராய் காணப்படுகிறார். சாதாரண கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கர்த்தருடைய வருகையில் தன் ஜீவனை இழந்து போகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் நம்மை தம்மை தாமே முற்றிலுமாக நம்மை வெறுத்து அவருடைய நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு நித்தியமான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக காணப்படுகிறது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நித்தியத்துக்குரியவற்றைகளை தேட கர்த்தர் நம் அனைவருக்கும் உதவி செய்கிறவராய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவரை பின்பற்ற வேண்டுமானால் நம்மை தாமே முற்றிலுமாக வெறுத்தவர்களாக, நம்மை முற்றிலுமாக தெய்வ சமூகத்தில் அர்ப்பணித்தவர்களாக அவரை பின்பற்றி வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஒரு உண்மையான சீசன் என்பவன் அவரை பின்பற்றி கடந்து வர வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தின் காரியங்களை வெறுத்தவனாக, உலகத்தின் சகல விதமான மாம்ச சிந்தைகளை வெடிந்தவனாக, ஏக சிந்தைய கிறிஸ்துவனுடைய சிந்தையை தரித்துக் கொண்டு அவரை நோக்கி கடந்து செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். அவர் நமக்கு காண்பித்து கொடுத்த மாதிரியின்படியே செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படி செய்கிறவர்கள் உண்மையான சீசர்களாக, இயேசுவுக்கு பிரியமுள்ளவர்களாக காணப்பட முடியும். அப்படி வாழ்ந்து தேவனுடைய சித்தம் செய்வோம். அதற்கேற்ற கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிற நல்ல வார்த்தைகளை தந்து எங்களை தேற்றுகிறீர். நாங்கள் உம்முடைய சீசர்களாக உம்மை பின்பற்றி கடந்து வருவதற்கு நாங்கள் ஆவல் கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே, தன்னைத்தான் வெறுக்கிற ஒரு அனுபவம், சுயத்தை வெறுக்கிற அனுபவம், மாம்சத்தை வெறுக்கிற ஒரு அனுபவம் இந்த நாட்களை காணப்படாமல் காணப்படுகிறது ஆண்டவரே. உம்மை பின்பற்றி கடந்து வருகிற நாங்கள் சுயத்தை மாம்சத்தை முற்றிலுமாய் வெறுத்தவர்களாக தன் எங்களுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு உம்மை பின்பற்றி கலந்து வருவதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை செய்வீராக. இந்த உலக வாழ்க்கையில பாடுகளும் பிரயாசங்களும் நிந்தனைகளும் வேதனைகளும் கடந்து வந்தாலும் அவர்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் உதறி தள்ளினவர்களாக உம்மை மாத்திரம் நோக்கி கர்த்தாவே இந்த பயணத்தை நாங்கள் அப்பா பயணிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. தகப்பன் அப்படி செய்கிற மேலான கிருபைக்கு நன்றி. நீரே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மை பிரிந்திட செய்வதில்லை. மரணமோ ஜீவனோ வல்லமையோ உம்மை பிரிந்திட செய்வதில்லை. இந்த காலத்து பாடுகளோ இனியும் என்னை உம் மகிமையில் சேர்த்திடுமே. இந்த காலத்து பாடுகள் இனியும் என்னை உம் மகிமையில் சேர்த்திடுமே. உம்மை பின்பற்றுவேன் எந்தன் ஜீவநாதா, சிலுவை சுமக்க நேரிடினும் கண்மணி போல் என்னை காப்பீரே, உந்தன் தோள்களில் சுமப்பீரே. நீதம் கண்மணி போல் என்னை காப்பீரே, உந்தன் தோள்களில் சுமப்பீரே.